தண்ணி கிடையாது, குடிக்க சாப்பாடும் சரியா கிடையாது. ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்ல. அந்த சின்ன பிள்ளைகள்லாம் வச்சுட்டு இன்னும் மணி 3 ஆக போது இன்னும் சாப்பாடு வரல.
சாப்பாடு வந்திருக்குமா? சாப்பாடு வந்திருக்கு.
இப்படியா பண்ணுவாங்க. அவ்வளவு தண்ணி தான் கிடக்கு, அவ்வளோ தண்ணி தண்ணி இவ்வளவு கிடக்கு. வீடெல்லாம் ரொம்ப துணி உடுத்த துணிமணி கிடையாது. அவ்வளோ தண்ணி உள்ள போயிடுச்சு. ஒண்ணுமே கிடையாது. வீட்டுக்குள்ள கூட போக முடியல. பாம்பு பல்லி எல்லாமே உள்ள கிடக்கு. சாக்கடை வர அடிச்சிட்டு தண்ணி.
4 நாளா இங்கே தான் இருக்கீங்க. சாப்பாடு
சாப்பாடு அப்பப்போ வரும், சாப்பிட்டுக்குவோம். ஆனா வந்து வீட்டுக்குள்ள போகிறதுக்கு துணிமணி ஒண்ணுமே கிடையாது. பாத்ரூம் ஒண்ணுமே வசதி கிடையாது.
பாத்ரூம் எல்லாம் இருக்கா
பாத்ரூம் இருக்கு, தண்ணி வசதி கிடையாது.
கரண்ட் இல்லை.
கரண்டும் கிடையாது. வெளியே போனாலும் லைட் அடிச்சு போனா செல்லுல சார்ஜ் இருந்தாதான் போட முடியும். அந்த வசதியும் கிடையாது. இல்ல ஒரு லைட்டாவது இதுல போடலாம், அதுவும் கிடையாது. ரொம்ப கஷ்டத்துல தான் எல்லாம் உட்கார்ந்து தண்ணி எப்படியாவது வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போக முடியாது.
டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா தெரியும்ல உங்களுக்கு? MLA இருந்து உங்களுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளம் வந்தப்ப எல்லாம் ஹெல்ப் எல்லாம் பண்ணாரு. இப்போ மீண்டும் இப்போ ஐயா நாளைக்கு வருவார். இங்கே வந்து பார்த்துட்டு முதல்ல உணவெல்லாம் கொடுங்க, உணவு தண்ணி எல்லாம் கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து நிவாரணம் எல்லாம் வாங்கி தர்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. அதான் முடிஞ்ச அளவு நாங்கள் முடிஞ்ச அளவு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். உணவு தண்ணி இதெல்லாம் கொண்டு வந்து.
வீடெல்லாம் இடியிற மாதிரி தான் கண்டிஷன்ல இருக்கு. அவ்வளவு 4 நாளா தேங்கி கிடக்கு. அந்த வீடு என்னத்துக்கு ஆகும்?
நாங்கெல்லாம் ஒரு போட்டுக்கு போன் போட்டு எங்களுக்கு அவசர உதவிக்கு பச்சை பிள்ளைய வச்சுட்டு வர கூட செய்யல. தெர்மாக்கோல்ல உட்கார்ந்து ரெண்டு ரெண்டு பேரா வந்து இங்க வந்து இறங்கிருக்கோம். தண்ணி ஒரு நாள் ஃபுல்லா தண்ணி கூட குடிக்காம கிடந்தோம். ஒரு வீடுனாலும் சரி பண்ணி கொடுத்தாலும் போதும் தான் சொல்றேன். எங்களுக்கு நிவாரணம் கூட ஒண்ணும் வேண்டாம், எங்களுக்கு வீடை ரெடி பண்ணிட்டாங்க, தண்ணியை மட்டுமாச்சும் இறக்கிட்டாங்கன்னு சொல்றோம். ஒண்ணுத்துக்குமே வழி இல்லாம இருக்கும். பிள்ளை குடிக்கிற வச்சுட்டு ஒரு போடுறது துணிமணி கிடையாது எங்களுக்கு. அது கூட எதுவுமே வேண்டாம், உழைச்சி பார்த்துக்கிடுவோம். முதல்ல தண்ணியனாலும் இருக்கு. 4 நாள் ஆச்சு வந்து ஒண்ணுமே ஸ்டெப் எடுக்க அந்த அளவுக்கு எப்படி இருந்துச்சு அப்படியே தான் இருக்கு தண்ணி.
கவர்மெண்ட்ல இருந்து யாரும் வரல.
கவர்மெண்ட்ல இருந்து ஒண்ணு என்ன வந்துச்சு? அவங்கவுங்க அவங்கவுங்க இதை தான் பார்க்காங்க. அவங்கவுங்க கட்சியில உள்ளவங்க அவங்கவுங்க வீடை தான் பார்க்காங்க. யாரா இருந்தாலுமே அதுதான். யாரும் எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் பார்க்கல. நாங்க தெருவுல கிடக்கிறவங்க தெருவுல தான் கிடக்கணும். ஆனா ஜேஜேனுக்குள்ள அடுத்து யாரும் ஓட்டு கேட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் இருக்கும். யார் யார் ஓட்டு போட்டு ஜெயிச்சு யாருமே பார்க்க வரல. ஆனா வர்றவங்களுக்கு இருக்கிறது தான் இருக்கும். மொத்த பேர் ஏத்து நிற்போம். அது அன்னைக்கு நாங்க இப்ப பெசாட்டி இருக்கிறோம்னா அதே மாதிரி அவங்க ஓட்டு கேட்டு தெருவுக்குள்ளேயே வர விட மாட்டோம். அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். யாருமே எங்க ஊர்ல ஒருத்தருமே ஓட்டு வராது.
யாரும் போட மாட்டோம். தன்னால பச்சை தண்ணி கூட இல்லாம பச்சை பிள்ளையில வச்சுட்டு போட்டு இல்லாம தெருவுல கிடந்தோம். எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். தண்ணியை முதல்ல இறங்குங்கன்னா மாடியில இருந்து போலீஸுக்கு போன் போடுறோம், எல்லாத்துக்கும் போன் போடுறோம். யார் வந்தா ஒருத்தர் வரல. குடிக்க தண்ணி கிடையாது. ஒரு லைட் இல்லாம பச்சை பிள்ளையில வச்சுட்டு அழுதுகிட்டு பாத்ரூம் போக பசிக்கு பசிக்கு எங்க எங்களுக்கு என்ன இருந்துச்சு? நீங்க ஜேஜே நகரை போய் பாருங்க, உள்ள போய் பாருங்க. அவங்க இல்லைன்னா நாங்க செத்து போயிருப்போம். இவ்வளவு நேரத்துக்கு மிதந்திருப்போம்.
அவங்களுக்கு இவ்வளவு இருந்து முங்கி முங்கி
எங்க தெருவுல இருந்து ஒரு ஆள் செத்து மிதந்துட்டாங்க, மிதந்துதான் வந்துட்டாரு. தன்னால வந்துட்டாரு. அதுக்கு என்ன வசதி இருக்கு?
தலைவர் தான் வந்து கோர்ட்ல எல்லாம் கேஸ் போட்டு மோட்டர் போட்டு தண்ணியெல்லாம் வெளியே எடுத்தாரு.
எங்களுக்கு இங்க எந்த தலைவரும் வரல.
இப்ப இல்ல, 6 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வரல, இப்ப வருவார், நாளைக்கு வருவார்.
அதான் இவ்வளவு தண்ணி வந்திருக்கு, எங்களுக்கு எந்த தலைவரும் வரல.
இப்பதான் முதல்ல உணவு கொடுங்க, தண்ணி கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அடுத்தது நம்ம இதை தண்ணியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். சரிங்களா?
எங்க ஏற்பாடு பண்ணிருக்காங்க?
அதுதான் முதல்ல.
தண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு புண்ணியமா போகும்.
இந்த டைம் தான் ரொம்ப
அது ஒண்ணு மட்டும் தான் போதும்.
முதல்ல வந்து பார்க்கணும்ல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு.
இது வந்து டாக்டர் பையன்தான், சின்னசாமி பையன் தான்.
காப்பி பச்சை பண்ண வச்சு நாங்க மேல கிடந்தோம். ஒரு வீடு, ஒரு இத்தனோண்டு வீட்டுக்குள்ள 25 பேர் படுத்து கிடந்தோம். காலுக்கு மேல காலு, காலுக்கு மேல, ஒரே ரூமுக்குள்ள 25 பேர்.
ஒரே ரூமுக்குள்ள.
6 வீட்டுக்காரவங்க மொத்தமா சேர்ந்து மாடியில உட்காந்து 6 வீட்டுக்காரவங்க போன் போடுறோம். மிக்க ஒருத்தருமே வரல.
உதவி நம்பர் போட்டுருந்தாங்க, ஆனா போன் போட்டா எடுக்க மாட்டாங்க.
காலையில இவங்க முடியாது, எந்த நம்பர்ல போன் எடுத்தா யாருமே ரெஸ்பான்ஸ் கிடையாது.
கிடையாது.
அப்ப மக்களோட உயிர் அவ்வளவு இதா சீப்பா போயிட்டு எங்களுக்கு. நாங்க இருக்கிற குடும்பம் பூரா இதெல்லாம் ஒரே ஒரே தெருவுல உள்ளவங்க, ஒரு தெருவுல உள்ளவங்க ஒரு வீட்டுக்குள்ளதான் கடந்திருக்கோம் நாங்க. எங்க எங்களுக்கு இருந்துச்சு இடம்?
சரி, என்னையாவது கூட வந்து பார்க்கலாம்ல. பயங்களை தான் எங்களை ரெண்டு ரெண்டு பேரா கூட்டிட்டு வந்தாங்க.
அவங்க தெர்மாக்கோல்ல உட்காந்து உயிரை கையில புடிச்சிட்டு வந்தோம். எங்களுக்கு இவ்வளவு தண்ணி இருக்கு.
தண்ணியெல்லாம் கழுத்தளவுக்கு வந்து
வெறும் தெர்மாக்கோல்ல இருந்து இழுத்துட்டு வந்தாங்க பையங்க. எங்க வீட்டு பையங்க இழுத்துட்டு வந்தாங்க. செத்து சாவாம தான் வந்திருக்கு. ஒரு துணிமணி எடுத்துட்டு வரல. இல்லைன்னா அவங்க இல்லைன்னா நாங்க செத்துருவோம். 2 நாளா தண்ணிக்குள்ள கடந்திருக்காங்க. எங்க வீட்டு ஆட்க பூரா தண்ணிக்குள்ள கடந்திருக்காங்க. உடை உடை நாங்க உடச்சாலும் உடைக்க அவ்வளவு பேர் அவங்க ஊரை காப்பாத்த போராடுறாங்க. எங்க ஊர்ல போய் என்ன எல்லாரும் திறந்து விடுறாங்க, திறந்து விட்டு எங்க ஊருக்குள்ள என்னைக்கு தண்ணி வந்த மாதிரி இருக்கு. திறந்து விட்டவங்க பூரா நல்லாதான் இருக்காங்க. நாங்க உடைக்க போனோம்னு எல்லாரும் கல்லை கொண்டு மண்டையில எறியுறாங்க எல்லாரும்.
ஜேஜே நகர் தான், ஜேஜே நகர் தான்
எங்களுக்கு ஜேஜே நகர், எங்க ஊருக்குள்ள மட்டும்தான் தண்ணி கிடக்கு. எங்க வீடு முங்கி தான் கிடக்கு.
அந்த உள்ள வந்து உள்ள போற ரோடு.
ஆமா, எங்க வீடு மட்டும்தான் முங்கி இருக்கு.
வீட்டுக்குள்ளே இவ்வளவு கிடக்கு.
வேற யார் வீடும் முங்கல, ஒண்ணு கிடையாது எங்களுக்கு.
வீட்டுக்குள்ள அவ்வளவு பாத்திரம் பண்ணி எதுவுமே கிடையாது. எல்லாமே உள்ள போனா சாக்கடை வாடை அடிக்கு.
போராடினால நாங்க ரோட்ல போய் உட்கார்ந்தோம். எந்த ரோட்ல போய் உட்கார்ந்தா எங்களுக்கு மோட்டரை போட்டு எடுப்பீங்கன்னு சொல்லுங்க, நாங்க போய் உட்கார்றோம். எங்களுக்கு சோறு தண்ணி கூட வேண்டாம், போய் உட்காருன்னா உட்கார்றோம். ஆமா,
தான் கிடைக்கும்.
வந்து வந்து பாத்துட்டு போறதுல என்ன
ஹாஸ்பிட்டல் கூட நாங்க ஒரு ரூபா எடுத்து வரல. காசெல்லாம் இருக்கு, ஒரு ரூபா கூட எடுக்க முடியல எங்களால.
அவங்களே
வாங்க.
வாங்க.
வீட்டை மட்டும் காப்பாத்திக்கலாம்.
வாங்குவோம், வாங்க தருவாங்க. எடுப்பா, எடுப்பா, சுடுது. கீழே இருந்து
கையில கொடுத்துடலாம், கையில கொடுத்துடலாம்.
ஒரு தண்ணி ஒரு பாட்டில்.
நாங்க எல்லாம் உங்களுக்கு போடுறோம் சார், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
பண்ணுங்க. உங்க பின்னால எங்க ஊருக்குள்ள நீங்க வந்தா வர முடியுங்கிற மாதிரி நாங்க பண்றோம். நீங்க பண்ணுங்க.
எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
நீங்க நாங்க இப்ப எவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், நீங்க பண்ணி கொடுக்கணும். எல்லாரும் நீங்க நேரடியா வந்தீங்களா? நீங்க நேரடியா வாங்க, எங்கிட்ட பேசுங்கன்னு தான் சொல்றோம். யார் மூலியமா பேசாதீங்க, மக்கள்கிட்ட பேசுங்க. நேரடியா எங்கிட்ட பேசுங்க, நாங்க பேசுறோம். எங்களுக்குன்னு ஒரு ஆளை வச்சு நாங்க பேச வேண்டாம் தான் நினைக்கிறோம். நாங்க நேரடியா உங்ககிட்டயே பேசுறோம். எங்களுக்கு நீங்க என்ன இருக்கு?
நீங்க எதுனாலும் எங்களுக்கு செய்யுங்க. தண்ணி மட்டும் எங்க பிரச்சனை.
ஒண்ணும் கிடையாது. கட்சியில இருந்து எல்லா கட்சியிலும் இருந்து என்ன செய்ய? மண்ணள்ளி போடையா வீடு அங்க தண்ணியில போயிட்டு
சாப்பாட்டுக்கு ஓடவும் அதுக்கு ஓடவும் எங்களுக்கு விருப்பமே இல்லை. தண்ணி எடுத்து கொடுத்தா நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
அங்கன வெட்டி அதுவே போதும் எங்களுக்கு. நாங்க போறதுக்கு நிம்மதியா இடத்த கொடுங்க, போதும் எங்களுக்கு.
எங்க வீட்டை நாங்க காப்பாத்த தண்ணி எடுத்து கொடுத்தீங்கன்னா நாங்க எப்படினாலும் நாங்க.